பக்கம் பக்கம் மேலாம இருக்குன்னு. அப்புறம் நான் கையை எடுக்கிறேனே, நல்லா இருக்கிறீங்களா?
கையே கையெடுக்கிறீன்னா ஆ நல்லா இருக்கு தம்பி.
இல்ல கையை எடுக்கிறேனே, இல்ல கையெடுத்து வணக்கம் சொல்ற, நல்லா இருக்குதானே? நல்லா நல்லா இருக்கிறீங்க. அப்புறம் மிருதங்காரன் எப்படி இருக்கிறிய? அப்படியே இருக்கிறீ. அப்புறம் தம்பி பேம்பஸ்,
அவனை இரு ஃபேமஸா ஃபேமஸ் ஆல்ரவுண்டு இல்லடா பேங்கோஸ்ரா
பேம்பஸ் தானே அது? அது பேர் என்னடா அது? பேம்பஸ்டா அது.
பேங்கோஸ்ரா
பேங்கோஸ்
பேம்பஸ்டா. பேம்பஸ்னா தெரியுமா?
என்ன?
பேம்பஸ் சின்ன பிள்ளை வெளிக்கு போனா குண்டிகை துணி தான் பேம்பஸ்.
ஆமா பேங்கோஸ் பேங்கோஸ்
இதுக்கு பேர் என்னடா?
பேங்கோஸ்
அது பேரு பேங்கஸ் கிடையாதுடா, இது பேர் விளையாடுச்சாமே.
விளையாடிச்சாமானா?
அங்கே ஒரு ரெண்டு கிளு கிளுப்ப, ரெண்டு டப்பா ரெண்டு, அது நான் தோசைக்கல்லாம்.
ஆமா, நான் விளையாடத்தானே வந்திருக்கேன்.
நான் சொல்ற மாதிரி கேளு. கொட்டை பின்னாடி ரெடி சாக்கு இருக்குது, நல்லா உதறி எடுத்து கொண்டு போய் நம்ம திருப்போண பஸ் ஸ்டாண்ட் வித்து பொழைச்சுக்கு.
சரி,
இதுக்கு பேர் என்னப்பா?
ஹார்மோனிய பெட்டி.
ஆறு மணி பெட்டி ஏன் பேர் வச்சிருக்கிறாங்க?
ஏன் தம்பி ஹார்மோனியம் பெட்டினா ஆறு மணிக்கெல்லாம் நாடகத்தை முடிச்சிருவோம்.
அதை கேட்க தெரியாம கேட்கிறேன்.
அதுக்கு பிறகு இந்த பெட்டிக்கு இருக்காது, வேணுக்குள்ள போயிரும்.
அதனால ஆறு மணி ஆறு மணிக்கு நாடகம் அது ஆறு மணி பெட்டி. இப்ப மழை பெஞ்சு ஒரு ரெண்டு மணிக்கு நாடகம் நின்று போயிருது.
ஆமா, அது இயற்கையாக அது அது ஒன்றும் செய்ய முடியாது.
அதுக்கு என்ன பேர் வைப்பிய? அப்ப ரெண்டு மணி பெட்டி அதே முறை.
முத முறை
எப்ப இதுக்குப்பா இது பேர் பேர் என்னப்பா? அது இல்லப்பா, இல்ல இதுக்கு நீங்க வச்சு வாசிக்க அதுக்கு பேரு இல்ல, அது அந்த பொருள் பேர் என்னப்பா? மிருதங்க டபேல தோலக்கு.
ஆ
ஏன் மிருதங்க பேர் வச்சிருக்காங்க? ஒரு மிருதமான சொல்ல வாசி கூட பேர் தான் மிருதங்கம்.
மிருதுவாக வாசிக்கிறது தாளம்.
இதுக்கு பேருப்பா நம்ம தாயா தாளங்கிறேன்.
ஆ
இந்த ஊர்கள் என்ன சொல்லுவாங்க? சிஞ்சேன். ஏன் தெரியுமா சிஞ்சேங்கிறாங்க? ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் செஞ்சா அது பேர் சிஞ்சேன். அருமையான பக்கமே அருமையான கூட்டம். தம்பி சம்மணம் போட்டு உட்காரு. இந்த டீ பில்ட் ஓ டீ பில்ட் பெருசா இருக்குது. சம்மணம் போட்டு உட்காரு.
அந்த உடனே உன் புத்திய காமிக்கிற பத்தியா?
சம்மணம் போட்டு உட்காரியா? வாங்க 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 உட்காருங்க. நீங்க வந்த காலி நிக்காதீங்க. பெரும் மதிப்புக்கு மரியாதை தாய்மார்களே, காலை காசென்று மாலை வீட்டு திரும்பி மண்ணை பொண்ணாக்கும் மாறு விவசாய பெருமக்களே, ஊர் நாட்டாமர்களே, ஊர் முக்கியஸ்தவர்களே, கோயில் பூசாரி அவர்களே, அப்புறம் போட்டவர்களே போடாதவர்களே, என்னை பெத்த தாய்மார்ல வெத்தலை பார்க்க போகணுங்கம்மா.
ஆமா, ஏன் துவை துப்புனா வாய்க்குள்ள இருந்து போமியா?
ஆனா யாரு கீழே துப்பாதீங்க, கீழே துப்பாதீங்க, வந்து ஆள்றவங்களோட மோரல துப்புங்க.
ஏன் துப்ப கூடாது? நான் முகரையில துப்பு.
அதுல காசு போட்டு கக்கூசா யாருக்கு துப்பாதீங்கம்மா. அப்புறம் போனவர்களே போகாதவர்களே, என்ன விவரமான பரதேசம்மா, வெளிநாடு போனவர்களே போகாதவர்களே, அப்புறம் சாமியை கும்பிட்டு குண்டியில போட்டவர்களே,
இங்கே ஆ சரி. டேய் உண்டியல் உண்டியல்ரா.
உண்டியில போட்டவர்கள் நாடு அமைப்பதுமாகிய அருமை என்னார் காடமங்கல மண்ணின் மைந்தர் முருகன் அண்ணா சார்பாக மனமார்ந்த நன்றி.
ஆ
வணக்கம் வணக்கம் வணக்கம். அல்ல இந்த நாட்டு ரெண்டு நாட்டு கொடுத்தாலும் அரிச்சந்திரா, முத்தாரம்மன், பாசிபதம், காத்தவரையன், பொன்னூர் சங்கரு, மகமாயி, பாண்டிச்சாமி, தூக்கி தூக்கி, வள்ளிரமணம், சித்திரவள்ளி, பவளக்கொடி, இது மாதிரி எண்ணற்ற நாளாக கொடுத்தாலும் தெல்ல தெளிவாக நடத்த என்பது என்ன சார்பாகவும் எங்க நாட கலைக்குழு சார்பாகவும் மனமார்ந்த நன்றி.
ஆமா.
வணக்கம் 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 வணக்கம். பல.
நாட ஆரம்பிச்சாச்சு, பூத்துல கோமாளி வந்தாச்சு, எல்லாம் என்ன பண்ணனு எல்லாம் செவனு படுத்துருங்க.
எல்லாரும்
எல்லாம் நாடகம் பாக்குறவன் வந்திருக்கிறியே, எல்லாம் பிக்னிக் போறவன் வந்திருக்கிறியே.
வேற அப்படி இல்லை தம்பி.
அங்க ஒரு ஓலை பாயி, இந்த கக்கத்துல புள்ள, இந்த கூட ஒரு நாய்க்குட்டி.
ஆ ஆ டேய் நான் கூட்டி இருக்கேன் வருது.
நாய்க்குட்டி எதுக்கு கேட்பிய?
ஆ சரி.
இன்னைக்கு என்ன நாடகம் வச்சிருக்கிறாங்க? இன்னைக்கு கதம்ப நாடகம்.
ஆமா.
நேத்து போன ஊர்ல பாருங்க மகமாய் நாடகம் வச்சிருந்தாங்க.
நீ போன ஊர்ல.
ஆஹ் இந்த மகமாய் நாடகத்துல பாருங்க பப்புன்னு அஞ்சு முட்டை ஏழு கரை வச்சு சாமி அழைப்பாங்க.
சரி. ஆமா.
சாமி அழைச்சோன்னையே எல்லாம் சங்கு நக்கடி செம்பு நக்கடி சங்கு நக்கடி செம்பு நக்கடி சங்கு நக்கடி செம்பு நக்கடி செம்பு தேடி ஆட ஆரம்பிச்சிருவாங்க.
ஆ சரி.
ஆட ஆரம்பிச்சோடனே இந்த கக்குந்த ஒரு புள்ள அத பக்கத்துல படுக்க போட்டிருப்பாங்க.
ஓஹோ. ஆ ஆமா.
இந்த சாமி ஆட்டத்துல அந்த புள்ள வைத்துல தருக்கு மிதிச்சிருவாங்க.
ஆ ஆஹா.
மிதிச்சுன்னு புள்ள ஆயி போயிரும். ஆயி போனோன்னு பாருங்க, இந்த கூட கொஞ்சம் நாய்க்குட்டி வேமா கூப்பிடுவாங்க, துவா துவா அப்ப நாய்க்குட்டி வேமா கூப்பிடுவாங்க. அந்த நாய்க்குட்டி வேமா வரும்.
ஆமா.
இங்கிட்டு ஒரு பார்வை பாக்கு, இங்கிட்டு ஒரு பார்வை பாக்கு, மூணு அப்புறம் சலுப்பு சப்பு நக்கிட்டு போயிடும்.
பார்த்துட்டு
என்னை பெத்த தாய்மார்களே, யாரும் நாய்க்குட்டியும் கவலைப்படாதீங்க.
ஏன்
இன்னைக்கு வந்திருக்க ஆளுங்க சும்மா தான் இருக்கிறேன், நான் பாட்டு ஓசிலே பண்ணி கொடுத்துட்டு போயிருவேன்.
ஏய் உடனே அதுக்கு தானே பெசலா போட்டிருக்கு.
ஏன்டா சின்ன பிள்ளை போனா இதை அனுசரிச்சுக்குவேன், அது மாதிரி பெரிய மனுஷன் போனீங்கன்னா வந்துடுவேன்.
நீ நீ இருக்கீல சும்மாவா இருக்க?
அது மாதிரி உட்காந்து நாடகத்தை பார்க்கணும், வந்தோம் வந்தோம் சொன்னக்கமா போடணும்.
ஆமா.
ஹலோ ஹலோ, அந்த மாதிரி சாமியோட தூக்கத்தை பிறந்து கொடுக்குதாடா?
ஏய் எங்க சாமி வருது?
அந்த மாதிரி சாமி இல்லையா?
சாமி வரலடா,
அந்த மாதிரி சாமியாரும் சாமியை வராது.
உங்க அண்ணனா நல்லா யாருக்கா சாமி வச்சீங்க?
சாமி வரல,
அந்த மாதிரி சாமியை பிறண்டுச்சே,
பிரண்டுச்சா?
அது பிறண்டு வருதுடா.
அது சாப்பிட்டு சா
சாப்பிட்ட சாப்பாடு பிறண்டு படுக்குது. இதே பாருங்க, தை மாசம் பள்ளி மலைக்கு மாலை ஓடுவான், தை பூசம். முதல் பையன் இங்க எப்படி தான் கிளம்புறாங்க, நல்லா ஜோரா கிளம்புறாங்க.
எப்படி?
நான் சாப்பாடு மட்டும் முப்பது நாற்பது மணி நடக்குதியா. முதல்ல எப்படி தெரியுமா போறாங்க? கந்தனுக்கு முருகனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா, இடும்பனுக்கு அரோகரா, அரோகரா அரோகரா அரோகரா. முதல்ல இப்படி ஜோரா கிளம்பிட்டாங்க ஐயா. இந்த ரெண்டாவது பாருங்க, எங்க ஏரியா சேர்ந்த மணப்பாறை தாண்டி அய்யலூர் தாண்டிட்டாங்க. இந்த சாப்பிட சாப்பிட செரிச்சு போச்சு போறக்கு.
ஆ
செரிச்சு போன அங்கிட்டு திரும்பி மரவணை போடுறாங்க. கந்தனுக்கு முருகனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா, இடும்பனுக்கு அரோகரா, அரோகரா அரோகரா அரோகரா. அந்த அந்த ரெண்டாவது இப்படி போயிட்டு ஐயா. இந்த மூணாவது பாருங்க, இந்த பழனி நெறி கணக்கப்படி போயிட்டாங்க. கணக்கப்படி அஞ்சாவது பிள்ளை பழனி மேல அடி வாரான்.
ஆ அப்புறம் ஓஹோ.
நான் மட்டுமா மாலை போட்டு போனேன், கூட என் பொண்டாட்டியை மாலை போட்டு கூட்டி போயிருந்தேன். என் பொண்டாட்டியை பாத்தின்னு வச்சுக்க, சும்மா தண்டி உடம்புடா, எப்படி ஒரு தொண்ணூறு எண்பது பேர் இருப்பா அவருக்கு. அவ குண்டியை பாத்தின்னு வச்சுக்க, ரெண்டு பட்டு சிமெண்ட் மூட்டை மாதிரி இருக்குது. அது சிமெண்ட் மூட்டை இல்லடா, அது சிமெண்ட் குட்டவனு. என் மட்டும் எப்படி தெரியுமா போடுறா? கந்தனுக்கு முருகனுக்கு அரோகரா, வேல.
அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா, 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 அரோகரா. அந்த அந்த பதிமூணு அடியார் வந்துட்டோம்யா. அடிவாரம் வந்தோடனே பாருங்க, என் பொண்டாட்டிக்கு நடந்து நடந்து காலு பூரா பனியன் வீங்கி போச்சு. வீங்கி பொண்ணு என் பொண்டாட்டி அடிவாரம் வந்துட்டு மேல மலை ஒரு வாரையை பார்த்தா, கீழே காலை ஒரு வாரையை பார்த்தா. ஏன் காலையில மலையை வீங்கி போச்சு?
ஏமா
மலைதான் ஏறுவோம்மா, இல்ல பரிசேரி வீட்டுக்கிட்டே வந்துருவோம்மா அப்படி ஒரு யோசனை. அந்த மலை ஏறல முன்னாடி எப்படி திரும்ப அரோகரா போடுற, இருக்க சேட்டை போற குறைஞ்சு வச்சு.
எப்படி
அப்ப மலையில அரோகரா போடுற பார்க்கணும்.
எப்படி போட்டாங்க?
கந்தன நக்கு, முருகன நக்கு, வேலன நக்கு.
டேய்
இங்க இருந்து பதினொன்று எதுக்கு போறாங்க? நக்கதான் போறாங்க. பழனிமலை என்ன பஞ்சாமிரதம் ஃபேமஸ்.
ஆமா,
ஊர்ல பஞ்சாமிரத்தை வாங்கு, உள்ள நக்கு, வீடு கட்டி பசியே இருக்காது. இந்த மாதிரி ஒரு மாதிரி பாத்துக்கணும். வாடா தம்பி,
கடை கடைக்கு போக சொல்றாப்புல.
ஏறா ஏறா.
பேண்ட் டேய்
எங்கிட்ட தம்பி வந்துட்டான்டா. தம்பி கடையில கைத்தட்டு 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 கைத்தட்டுங்கப்பா. வா தம்பி, உன் பேர் என்னையா?
இம்லேஷ்.
என்னது இம்லேஷா?
இம்லேஷ்.
இது என்ன பேர்? இம்லேஷ். இம்லேஷா?
இம்லேஷ்.
இம்லேஷ். சரி லேசு விடு, லேசுதான் எல்லாமே. இம்லேஷ் எத்தனை படிக்கிற?
எட்டாவது.
எட்டா படிக்கிற. உள்ள நோண்டிட்டு தெரியுங்க, செக் பண்ற இருக்கா இல்லையான்னு. எட்டா படிக்கிற. ஒன்று ரெண்டு தெரியுமா? ஒரு பத்து மணி சொல்லு.
ஒன்று ரெண்டு மூணு.
சத்தம் மைக்கில் சொல்லு.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து.
வாங்கம்மா, வெள்ளை பூண்டு, மலை பூண்டு, ரச பூண்டு, கொல்லிமலை பூண்டு. என்ன பூண்டு யாரமா? சத்தமா சொல்ற. ஒண்ணு
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து.
பத்து. கைத்தட்டு கைத்தட்டு கைத்தட்டுங்கப்பா. எப்படி படிச்சிருக்கிறேன் தம்பி. இங்கிலீஷ் தெரியுமா? இங்கிலீஷ்ல ஒன்று தெரியும் தெரியுமா? ஒரு பத்து மணி சொல்லு.
One two three four five six seven eight nine ten.
கைத்தட்டு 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 கைத்தட்டுங்கப்பா. Super super. தம்பி ஹிந்தி தெரியுமா?
அதெல்லாம் இல்ல
ஆ தெரியாது.
தெரியாது.
இல்ல. ஆ தெரியுமா?
அண்ணன் சொல்ற மாதிரி சொல்லு. எனக்கு தெரியும்.
ஏ சொல்லு சொல்லு.
பத்து வரல படி விடு. ஏ
ஏ
ஏ இல்லடா, ஏக் தோ தீன்.
ஏக் தோ தீன்
இவன் தீனி கேட்கிறான்டா. தீனி இல்லடா, தீன்.
தீன் ஏக் தோ தீன் சார் பாஞ்ச் ஆறு
ஏக் தோ தீன் சார் பாஞ்ச் ஆறு ஏழு
ஏய்
ஏழு
எட்டு ஒன்பது பத்து.
ஏய்
ஒன்பது.
அது இல்ல நீனும் என்னடா வேணாம்.
என்ன எனக்கு அஞ்சு மணி ஹிந்தி தெரியும்.
அஞ்சு தான் தெரியுமா?
தம்பி தெலுங்கு தெரியுமா? கூட தாண்டி ஏமி சப்பு நாமி சப்புடா தெரியுமா?
இல்ல அவனுக்கே தெரியல. தம்பி, நீ ஒண்ணும் கவலைப்படாத.
ஒன்றுலு ஒன்றா ஒன்று இல்லடா, ஒன்றுலு ஒன்று ஒன்று ஒன்றுலு ரெண்டுலு மூணுலு
ஒன்று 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 ரெண்டு மூணு நாலு
டேய்
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஊப்லா.
அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது
டேய் பத்து
பத்து லூடா, அது பேர் பத்து. சரி
உன்னிட்ட படிச்சா சூப்பரா இருக்கும்டா.
சரி, அதுக்கு பேர் என்ன? பெட்டி. அது அது அதுக்கு பேர் பெட்டி. அது எப்படி சொல்லுவ?
பெட்டி
பெட்டி
அது எப்படி சொல்லுவ?
ஆறு
பெட்டி
தெலுங்குல பெட்டிலு சொல்லிக்கிற சவாரி.
பெட்டிலு
பெட்டியில இது இதுல அதே மிருதங்கல்லு என்ன இது ஆல் ரவுண்டு. அதை எப்படி சொல்லுவ? ஆல் ரவுண்டு தெலுங்குலுங்க தெலுங்கு சேர்த்துக்கிறாங்க.
ஆறு
வேலை தான்டா. அவன் சொல்லி கொடுத்த மாதிரி வாத்தியார் இல்லையா? எங்க போயிருக்கேன் அவன்?
இந்த வீட்டுக்கு
இது பாடம் எடுக்க போயிருக்கானோ?
வாடா ஓடிடுவியா?
அதுக்கு பேர் என்ன?
எதுக்கு பேரு பெட்டிலு.
பெட்டிலு. அதுக்கு பேரு
மிருதங்குழு
மிருதங்கள்
அதுக்கு பேரு
ஆல் ரவுண்டு
ஆண்டு ஆண்டு
ஆண்ட்ருவா?
ஆல் ரவுண்டு
ஆல்ரவுண்டுலு.
ஆறு
அதுக்கு பேரு
தாளா
ஆறு
தாளலு. இதுக்கு பேரு
மல்லிப்பூ மல்லிலு மல்லிலு பூலு.
இல்ல தம்பி சொல்லு. பூ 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 உள்ளோட அதுக்கு பேரு. சரி தம்பி, நீ டீச்சர் படிக்க வாத்தியாட்ட படிக்கிறியா? டீச்சர்ட்ட படிக்கிற.
வாத்தியார் வாத்தியார் இல்ல இல்ல படிக்கல.
டீச்சரை படிச்சியா முன்னாடி? படிச்சிருக்கியா இல்லையா? சரி டீச்சரை படிச்சுன்னு வச்சுக்க வச்சுக்க.
வச்சுக்கிறேன்.
என்னத்த
டீச்சரா?
டீச்சரையா?
அடுத்து படிப்போம்னு நினைச்சிருப்பான்.
டீச்சரை படிக்கிற மாதிரி வச்சுக்கணும். இப்ப டீச்சர் கேக்குது, உன் பேர் என்ன?
இம்லேஷ்.
டீச்சர் கே தம்பி இங்கிலீஷ் எலி எதுக்குள்ள போகணும் டீச்சர் கேக்குது, நீ என்ன பதில் சொல்வ?
ஒந்துக்கல.
சொல் டீச்சர்.
டீச்சர் டீச்சர் சொல்லுங்கண்ணே.
சொல்லு தம்பி, எலி எதுக்குள்ள போகும்?
தம்பி எதுக்குள்ள போகும்?
என்ன கட்டிட்டு இருக்க?
அவர் கேள்வி கேட்பாரு, நீ பதில் சொல்லுப்பா.
சொல்லு தம்பி.
தம்பி
இல்லடா நான் வாத்தியாரு சரியா? நான் சொ- நான் டீச்சர் வச்சுக்க. டீச்சர் கேக்குறேன், தம்பி எலி எதுக்குள்ள போகும்?
தம்பி எது?
ஏய், நீ கை கட்டாம கேள்றா.
நீ கை கட்டுற, நீ கை கட்டுற.
நீ பதில் சொல்றா தம்பி.
தம்பி எலி எதுக்குள்ள போகும்?
ஆ பொந்துக்குள்ள.
சொல் டீச்சர்.
அந்த சொல்ல
டீச்சர் பொந்துக்குள்ள போகும் எலி.
டீச்சர் பொந்துக்குள்ளையா? ஏன்டா டீச்சர் பொந்துக்குள்ளையா போகும்? இப்ப சாட்டை படிக்கிற, இப்ப சாட்டை படிக்கிற, இப்ப சார் கேக்குறாரு, தம்பி அணில் எதை கடிக்கும்?
அணில்
ம் சொல்லு சொல்லு சார்.
சார் இலையே கடிக்கும்.
சார் இலையா? சாட்டுங்க இலை இருக்குது.
கோட்டையை
சரி சரி தம்பி, ரெண்டு பையன் உள்ள கையை விடு.
அந்த ஏன் அங்கெல்லாம் பேக்கெட்ல
இப்படி இப்படி முன்னாடி விடு, முன்னாடி விடு. விட்டுட்டியா? நல்லா உள்ள விட்டுட்டியா?
ஆ
அந்த சைடு எத்தனை விரல் இருக்குது?
அந்த சைடா அஞ்சு வரலு அஞ்சு வரலு
இந்த சைடு மொத்தம் எத்தனை விரல்?
ஆமா.
நான் நான் இல்லடா. மொத்தம் எத்தனை விரல்?
பத்து.
பொய் சொல்லாதே, பதினோரு விரல் இருக்கான.
ஆமா.
ஆமாவா?
இல்ல இல்ல.
இருக்குதா இல்லையா?
பத்து.
உள்ள விட்டு என்றா?
ஒண்ணு.
நல்ல உள்ள விட்டு என்ன?
ஒண்ணு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது.
இன்னொன்னு வரல இல்லையா? சரி தம்பி, அண்ணன் பேசிட்டு போனார்ல சம்ம அண்ணன் ஏபி சப்துல்லாம் யாருன்னு தெரியுமா?
இந்த அப்ப போனாரே அவரா?
அவர் பேர் சண்முகராசா.
அவர் அண்ணன் சம்மராச அண்ணன்.
ஆமா.
அவர் பேசுற ஏபி சப்துல்லாம் யாருன்னு தெரியுமா?
தெரியாதே.
விஜய் தெரியுமா?
தெரியாது.
நீ யாருன்னு உனக்கு தெரியுமா?
தெரியும்.
யாரு?
நானா? இல்ல, எங்க அம்மா இல்ல.
எங்க அம்மா புள்ளை. அப்ப நான் மட்டும் யாரா? போய் உட்கார. வர கை தம்பி, கை தரு, கை தரு, கை தருங்கப்பா. பிறக்கும் போது ஏழ்மையை பிறந்து இறக்கும் போது ஏழ்மையை இறந்த டாக்டர் ஏபி சப்துல்லாம் புகழை பாடுகிறோம். கனவு காங்க கனவு காங்க. யாருப்பா கனவு காங்கறா? ஒரு ஜாதி அப்பா ஏபி சப்துல்லாம் அவர் புகழை பாடி. ஹலோ, எக்கோ போட்டுக்கணே. ஹலோ. தென்பாண்டி ராமேஸ்வரம் நம்ம தெய்வத்துடன் அப்துல் கலாம்.
தென்பாண்டி நம்ம தென்பாண்டி ராமேஸ்வரம் அந்த தெய்வத்துடன் அப்துல் கலாம்.
தென்பாண்டி காடமங்கலம் தென்பாண்டி ராமேஸ்வரம் நம்ம தெய்வத்துடன் அப்துல் கலாம். தேவி தேவி தேவிகே தமிழர் மண் போட்டும் மெய்யாதிகே.
தேசிய விஞ்ஞானி தமிழ் பெண் போற்றும் மாநிலே.
தென்பாண்டி நம்ம ஊர் தென்பாண்டி காடமங்கலம் தென்பாண்டி ராமேஸ்வரம் நம்ம தெய்வத்துடன் அப்துல் கலாம்.